வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கன்னிராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னிராசி புத்திசாலிகள் நீங்கள். நீங்கள் வந்து ரொம்ப சிறப்பானவங்க, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் உங்கள் ராசியிலேயே கேது உட்கார்ந்துருக்காரு. கேது ஞானகாரன்னு சொன்னோம். குடும்பத்தில் கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கும். கன்னி கேதுல கன்னி கேது நல்லதாக இருந்தாலும் ஆனால் சந்திரனோட சேர்ந்து அந்த ராகு கேது உட்கார்ந்து நேரம் மீனத்திலிருந்து ராகு கன்னியை பார்க்கறதுனால அப்பப்போ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். வெளிநாடு போகிறவங்களுக்கு இது மிக சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் வாழ்கிறவர்களுக்கு இது நல்லா இருக்கும். ஆனால் குடும்பத்தோட ஃபேமிலியோட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வருத்தங்களும் சங்கடங்களும் கண்டிப்பாக ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். பண விஷயங்களை கவனம். யாருக்கும் கொடுக்க வாங்கல் பண்ணிடாதீங்க. என் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டிக்காரவங்க தான். இருந்தால் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி ஏழில் சனி வருகிறார். அடுத்து இந்த பயிற்சிக்கு அப்புறம் இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய சனி பயிற்சிக்கு அப்புறம் இதுவரைக்கும் ஆறில் இருக்கக்கூடிய சனி ஏழுக்கு போகிறார். நண்பர்கள் மற்றும் மனைவி அவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனைவி மனைவி வழி உறவுகளில் கவனம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சனி ராசியை பார்ப்பாரு. அதனால வந்து கண்டிப்பாக கொஞ்சம் போக்குவரத்து வாகனங்களில் கவனமாக போகணும். இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஹெல்த்து பார்த்துக்குங்க. ஏன்னா சனி உங்களுக்கு ராசிக்கு ஆறு கூடையவர். அவர் கரெக்டாக வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு கூடையவர்களே அவர் ஏழுல இருந்து ராசியை பார்க்குற ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் பார்த்துட்டு வயிறு சம்மந்தப்பட்ட தொல்லைகள், இந்த கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி உங்கள் ஜாதகப்படி இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய பெயர்ச்சி இருக்கு இல்லையா, அதில் குரு பகவான் உங்களை கன்னிக்கு பத்துக்கு வர்றார். பத்தில் குரு பதவியை கெடுப்பார்னு சொல்லுவாங்க. அதில் பதவி உத்தியோகம் பார்ப்பவர்கள் கொஞ்சம் உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில் மேலதிகாரிகளையும் சக ஊழியர் ஊழியர்களோடும் கொஞ்சம் அன்பு பாராட்டி போவது நல்லதை தரும். இல்லைன்னா பதவியில் சில சில சங்கடங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பத்தில் வரக்கூடிய குருவால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கேது வந்து ராசியை உங்க ராசியிலிருந்து அந்த ரிவர்ஸ்ல சிம்மத்துக்கு போயிடுவாரு. கரெக்டாக அங்கே இருக்கக்கூடியவர் ஆறுக்கு போயிடுவார். ஆக இந்த ஆண்டு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடியதாகவே இருக்கிறது. குருவால் ஏற்படக்கூடிய அந்த கஷ்ட காலத்தை ராகு கேது பெயர்ச்சியினால் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சனியால் சில சங்கடங்கள் வரலாம். புதிய நண்பர்கள் வேணாம், புதிய ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம், புதிய முதலீடுகள் வேணாம், புதிய கூட்டாளிகள் வேணாம். இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் எல்லாத்துலையுமே. ஏன்னா இதுல நம்ம என்ன கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பிற்பகுதியில் கொஞ்சம் சங்கடங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல கவனமாக இருக்கணும். ஆண் பெண்கள் ஃப்ரெண்ட்ஷிப் நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலாளிகள் வந்து முதலாளிகள்கிட்ட கொஞ்சம் ச வகை பாராட்டாமல் செல்வது நல்லது. முதலாளிகள் முதலீடு செய்வதில் கவனமாக இருப்பது நல்லது. விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக விவசாயத்தில் இறங்குவது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு மகசூல் குறைபாடு, அதாவது பொருளாதாரத்தில் இழப்பீடுகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது என்பதை கவனமுடன் கன்னிராசிக்காரர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்பதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நன்றி, வணக்கம்.